அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் சொர்க்கத்தில் மனைவிகள் வச்சிருக்கிறான். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். யாரு? அல்ஹூருலீன்னு சொல்லிட்டு நம்முடைய சகோதரிகளுக்கு சொல்லிக்கிற அந்த நம்முடைய மனைவிகள் சொர்க்கத்தில் இருக்காங்களே ஹூருலீன், அவங்களுக்கும் நமக்கும் இடையில அல்லாஹ் ஒரு கனெக்ஷன் வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்கிறா? நமக்கு தெரியாது, அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் இருக்கு. சஹியான ஹதீஸ். அந்த கனெக்ஷன் என்னன்னு சொன்னா, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இந்த உலகத்துல நீங்க உங்க மனைவி இடத்துல என்ன திட்டு வாங்கினாலும் சரி, என்ன ஏச்சு வாங்கினாலும் சரி, அதுலயும் நமக்கு நன்மை இருக்கு. எப்படி? அதுலயும் நமக்கு பரக்கத்து இருக்கு. என்னன்னா, நம்முடைய மனைவி நம்மை திட்டினாலோ, நம்மை ஏசினாலோ, நம் மீது கோபப்பட்டாலோ அந்த ஊருக்கு தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சு போயிட்டு நம்ம நீங்க பதிலுக்கு நீங்க திட்டாதீங்க, பதிலுக்கு நீங்க ஏசாதீங்க. அந்த ஊர் பதில் சொல்றாங்க அங்க இருந்து, காத்தலக்கில்லா, அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும், ஏண்டி இன்னமாகுவ தஹீலுகி, கொஞ்ச நாள் உன் இடத்துல அவன் தங்கி இருக்கிறான், அவனை இப்படி பாடா படுத்துறியே, என் கணவனாச்சே, இரு இரு, கொஞ்ச நாள்ல அவன் என்னிடத்துல வந்துருவான், அப்ப நீ என்ன பண்ணுவ பாப்போம்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா யார் செய்யறாங்க இத? அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு பாருங்க. ஹூர ஏற்பாடு செஞ்சுட்டு அல்லாஹு தாலா துன்யால நம்ம மனைவி நம்மளை திட்டுனா நமக்கு பதில் சொல்றதுக்கு அல்லாஹ் யாரை ஏற்பாடு செஞ்சுட்டான்? அதனால நீங்க திட்டாதீங்க, பதிலுக்கு நீங்க அடிக்காதீங்க. வீடு மேடம் திட்டினாங்கன்னா சலாம் அலைக்கும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யணும். திட்ட திட்ட துவா, அல்லாஹ் என்னுடைய மனைவிக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ், ஹிதாயத்து கூட அல்லாஹ், பரக்கத்தை கூட அல்லாஹ், காசை கூட அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சிருங்க, முடிஞ்சு போச்சு. பதிலுக்கு நீங்க திட்டாதீங்க. பதிலுக்கு திட்டுறது என்னன்னு சொன்னா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி. நீங்க துவால இறங்கிருங்க. என்னால இருங்க, யா அல்லாஹ் என்ன சீக்கிரமா ஹூர்ட்ட கொண்டு போய் சேர்த்துறான்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் என்ன சீக்கிரமா ஹூர்ட்ட என்ன சந்தோஷமா வைத்துக் கொள்ளக்கூடிய ஹூரிடத்திலே கொண்டு போய் சேர்த்து விட அல்லான்னு சொல்லிட்டு அதோட கப்புச்சுப்புன்னு ஆயிடுவாங்க. அதோட வந்து பக்கத்துல வந்துட்டு என்னங்க சாப்பிட்றீங்களா, தோசை வேணுமா, இட்லி வேணுமான்னு கேட்க ஆரம்பிச்சோம். முடிஞ்சு போச்சு. பயம்.